எண்ணம் என்பது நீங்கள் சொன்னது நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, எனர்ஜின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் ரெண்டுமே வருது. எப்படி இந்த நல்ல எண்ணத்தையும் கெட்ட எண்ணத்தையும் கையாளுறது அந்த டெக்னிக் தெரியலைங்க, சொல்கிறீங்களா? இப்போ எண்ணங்கள் வருவது இயற்கை, உங்கள் கட்டுப்பாடில் இல்லை, அது புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதுக்கு யாருக்கும் இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயத்தை சொல்கிறோம். என்னது? எண்ணத்தை யாரும் கையாள முடியாதுங்க, கட்டுப்படுத்த முடியாதுங்க, அதை வந்து நிவாரணம் பண்ண முடியாது, அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஃப்ளட்டு மாதிரி வருது. மூச்சு எப்படியோ, ரத்த ஓட்டம் எப்படியோ, அதை ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ? பகல் மொத்தம், ராத்திரி கனவு வந்துக்கிட்டு இருக்கும். ரைட்டா? இந்த வரக்கூடிய ஃப்ளோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம் ரெண்டுமே இருக்கும். எங்கே வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட இருந்தால் தான் வருதுங்க, சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வருது, அவ்வளோதான். இப்போ நல்ல எண்ணங்கள் வரும்போது என்ன ஆகுது? நல்ல எண்ணங்கள் வரும்போது கேளுப்பா, நல்ல எண்ணங்கள்னால நாலு விதமான, புரியுதுல? நல்ல எண்ணங்கள் வரும்போது நாலு விதமான கெமிக்கல் உருவாகுதுங்க. என்னது? டோபமைன், ஆசிட்டாசின், செரோட்டினின், என்டார்ஃபின். நாலு விதமான ரசாயனங்கள் அல்லது ஹார்மோன்ஸு உருவாகிறது இயற்கை சத்தியம், சயின்ஸு. எப்போ? நல்ல எண்ணம் உருவாகும் போது. கெட்ட எண்ணம் உருவாகும் போது, தம்பி கேளு, கெட்ட எண்ணம் உருவாகும் போது கார்டிசால், அட்ரலினின், இந்த ரெண்டு கெமிக்கல் அல்லது ரெண்டு ஹார்மோன்ஸ் உருவாகுது. இப்போ நல்ல எண்ணம் எப்படி உருவாகுது? நல்ல எண்ணங்களை நம்ம எடுத்துக்கிட்டு நல்ல எண்ணங்களை பற்றி சிந்திக்கும் போது என்ன நல்ல எண்ணம்? நான் நல்லா இருக்கணும், என்னை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், இந்த உலகமே நல்லா இருக்கணும், எல்லா இறை சக்திகளும் நல்லா இருக்கணும், புழு பூச்சி மண் மரமும் செடி கொடி நல்லா இருக்கணும் இல்லையா? இது மாதிரி நல்ல எண்ணங்கள் எங்கே உருவாகுது? ப்ரேயரில் உருவாகுது. நம்ம நன்றி உணர்வை காமிக்கும் போது உருவாகுது. ஏய் ஓகே, சும்மா அப்படியே, ஏன்னா நீ கேட்குறியான்னு தெரியும்ல. அப்புறமேது உதவி செய்யும்போது உருவாகுது, பாராட்டு குணங்கள் செய்யும்போது உருவாகுது, அதே மாதிரி ஆள்களை ஒத்துக்கிற போது உருவாகுது, கிராட்டிடியூட் இருக்கும்போது உருவாகுது, பச்சாதம் போது உருவாகுது, உதவி எண்ணம். இது மாதிரி நல்ல எண்ணங்கள் அப்படியே வந்து ஃப்ளட்டு மாதிரி வரும். எப்போ? இந்த எண்ணத்தை வச்சு சிந்திக்கும் போதும் சிந்தனை செயலாக மாறும்போதும் பாடியில் உங்களை அறியாமலே, உங்களுக்கு தெரியாமலே, ஏன் சிரிக்கும் போதும் உருவாகும், எக்ஸசைஸ் பண்ணும்போது உருவாகும், புரிஞ்சா? நல்ல சாப்பாடை பற்றி நினைக்கும் போது உருவாகும், நல்ல சாப்பாடை சாப்பிட்டாலும் உருவாகுன்றது லிஸ்ட்டு காமிக்கிறோம். இது உருவான உடனே பாடி கொஞ்சம் அப்படியே லைட்டாக இருக்கும்.
இது வந்து முக்கியமான ஒரு அம்சம். இப்போ கெட்ட எண்ணங்கள் வருதுன்னு சொல்கிறோம். எங்கேருந்து வருது? இங்கேருந்து வருது. வச்சுருக்கீங்க, உங்களுக்கு தெரியாமல் வச்சுருப்பீங்க. அந்த எண்ணம் வரும்போது அந்த எண்ணத்தை வந்து விலக்கி விடுறது, துரத்தி விடுறது, அழிச்சிடுறது முடியவே முடியாது. முதலே சொன்னேன், எண்ணம் என்னது? சக்தி. அதை நம்ம அழிக்க முடியாது, மாற்ற முடியும். ஃபிசிக்ஸுங்க, சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ கெட்ட எண்ணங்கள் வருது. என்ன கெட்ட எண்ணம் எதுவாக இருக்கட்டும், அதை விளக்கம் சொல்கிறதுக்கு பதிலாக எந்த கெட்ட எண்ணம் வரட்டும், ஒரு பொண்ணை பற்றியோ, ஏன்னா நிறைய அதை பற்றி நினைப்பீங்க, காமத்தை பற்றியோ, ஒருத்தனை வந்து ஒரு துரோகம் பண்ணிட்டான் பழி வாங்குறதை பற்றியோ கெட்ட எண்ணங்கள் வருது இயற்கை, தவறுன்னு சொல்லவே மாட்டேன். அந்த எண்ணம் வரும். ஏன்னா எண்ணங்களுக்கு மேலே கட்டுப்பாடு இல்லாதனால எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நல்ல எண்ணங்களை எடுத்து வேலை செய்யும் போது சிந்தித்தல் ஆயிருச்சு. அதாவது எண்ணங்கள் மேலே சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, சிந்தித்தல் ஆகுது, பாடி மாறிச்சுன்னு சொன்னேன் அதே ஆள். இப்போ கெட்ட எண்ணங்கள் வரும்போது என்ன பண்ணுறதுங்க? ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ வேறு வேலையை செய்ய. என்ன வேலை சொல்கிறது? கெட்ட எண்ணங்கள் வரும்போது நீ போயிரு, எனக்கு வேண்டாம் தம்பி, விவரமாக கேளுப்பா, எதையும் விரட்ட முடியாது. ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி கெட்ட எண்ணங்களை விரட்ட முடியாதுங்க. விரட்ட போனால் அதிகம் திருப்பி வரும். ஏன்னா எவ்வளவு தூரம் தள்ளுறீங்களோ திரும்பி வர்றது. அதனால் கண்டுக்கிறாமல் இருக்கணும். ஒன்று, சார் முடியலை சார், திருப்பி திருப்பி வருது. அப்போ வேலை செய்ய அந்த எண்ணத்தை டைல்யூட் பண்ணணும். என்ன டைல்யூட்டு? வீட்டில் உங்கள் வீட்டுக்காரே உப்பு அதிகமாக போட்டாங்க, சாப்பாட்டு உப்பு அதிகமாக போச்சு, என்ன பண்ணுவோம்? எலுமிச்சை வந்து புளிச்சு விடுவோம். அப்போ உப்புக்கும் எலுமிச்சம்பழத்து புளிப்பும் சரியாக ரைட்டாக ராங்கா? அதே மாதிரி நல்ல எண்ணங்களை நிறையா உருவாக்கும் போது இந்த கெட்ட எண்ணங்கள் மெல்ல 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 குறைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். எப்படி? ஒரு சின்ன கோடு, இந்த கோட்டை அழிக்கக்கூடாது, ஆனால் சின்னதாக்கணும். அது எப்படிங்க அழிக்கக்கூடாது, சின்னது எப்படி ஆகுதுங்க? பெரிய கோடுன்னு போட்டு புரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இந்த கெட்ட எண்ணங்கள் வரும்போது இதை அழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களை அதிகமாக உருவாக்குறது. கெட்ட எண்ணங்கள் வந்த உடனே நீங்கள் பேசாமல் கண்டுக்கிறாம நல்ல வேலைகளை செய்யுங்க. தோட்டத்துக்கு தண்ணியை ஊற்றுங்க, செடியை கொஞ்சுங்க, குழந்தையோட விளையாடுங்க, மனைவிக்கு ஒரு முத்தம் கொடுங்க, வெளியே போய் ஒரு 2-3 மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கொடுங்க, சிரிங்க, ஜோக் அடிங்க, புஸ்தகம் படிங்க. வேலைகளை மாற்றும் போது இந்த எண்ணம் ரெண்டே ரெண்டு செகண்டில் போயிடும். ஏன்னா எண்ணத்துக்கு உயிர்ப்பு 2 செகண்டு. இப்போ டைலூஷன் மெத்தட் என்னது? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத குறைக்கிறதுக்கு நம்ம எப்படி தண்ணி ஊற்றுறோமோ அதிகமாக, ரைட்? அதே மாதிரி நல்ல எண்ணங்களை அதிகமாக உருவாக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கெட்ட எண்ணங்கள் மெல்ல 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 டைல்யூட் ஆகி காணாமல் போயிரும்ன்றது சத்தியம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? உனக்கு புரிஞ்சாப்பா? புரிஞ்சா புரியலாப்பா? இத்தனை நாள் மனசுல இருந்த அந்த கேள்விக்கு பதில் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஓகேங்க, இது வாழ்க்கையை மாற்றக்கூடிய அருமையான பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேங்க.
நன்றி, வணக்கம் சார்.
ரொம்ப நன்றி. அவருக்கும் புரிஞ்சிருச்சான், உங்களுக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலன்னா திருப்பி கேளுங்க, நிச்சயமாக பதில் சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் நண்பர்களும் அன்பர்களும் குடும்பமும் நலன் பெற வேண்டிக்கிட்டு.